வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்போருக்கு வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு. அதாவது ரேஷன் அட்டையுடன் ஆதார் கார்டை இணைக்க வேண்டும் என்று மத்திய அரசு அறிவித்திருந்த நிலையில் அதற்குண்டான கால அவகாசத்தை தற்போது நீடிச்சிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. இந்தியாவை பொறுத்தவரையில் ration card என்பது ஒரு முக்கிய ஆவணமாக உள்ளது. இதன் மூலமாக மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் மற்றும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் ஆதார் கார்டும் ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்படுவதால் ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை இணைக்க வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து பலரும் ரேஷன் கார்டுடன் ஆதார் எண்ணை இணைத்து உள்ள நிலையில் ஆதார் மற்றும் ration card இணைப்பு மூலம் போலி ரேஷன் கார்டுகள் குறைக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. இதனால் இதுவரை ரேஷன் மற்றும் ஆதார் கார்டை இணைக்காதவர்கள் உடனே இணைத்து விட வேண்டும். அதேபோல் ரேஷன் அட்டைதாரர்கள் தங்களுடைய ration card மற்றும் ஆதார் கார்டை அருகிலுள்ள ரேஷன் கடை அல்லது இ சேவை மையத்தின் மூலமாகவும் இணைத்துக் கொள்ளலாம். ரேஷன் கார்டுடன் ஆதார் கார்டை இணைப்பதற்குண்டான கால அவகாசம் நிறைவடைந்த நிலையில் தற்பொழுது இதற்குண்டான கால அவகாசம் செப்டம்பர் 30 வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஸோ யார் யார் உங்களுடைய ரேஷன் அட்டையுடன் ஆதார் கார்டை இணைக்கவில்லையோ தவறாமல் செப்டம்பர் 30க்குள் இணைத்துவிட வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு வழங்கக்கூடிய உணவுப் பொருட்கள் மற்றும் ரேஷன் பொருட்கள் நிறுத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். ரேஷன் அட்டையுடன் ஆதார் கார்டை இணைக்காதவர்களுக்கு இதுக்குண்டான கால அவகாசத்தை நீடிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க.